பெருமாள் கோவில் என்றால் திருப்பதி, ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம், தென்னாங்கூர் என்று வரிசை கட்டி சொல்லலாம். அந்த வரிசையில நம்ம வந்தவாசி பக்கத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருமால்பாடி அரங்கநாதர் கோவில் முக்கியமான ஒண்ணு. திருமால்பாடி கோவில் பத்தி தெரியாதவங்களுக்கு அந்த கோவில் எங்க இருக்குன்னு சொல்றேன் கேளுங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்து தேசூர் பக்கத்துல கொஞ்ச தூரத்தில் திருமால்பாடின்னு அழகிய கிராமம் இருக்கு. ஏரி, பசுமையான வயல்வெளி சூழ சின்ன குன்றின் மேல கோவில் கொண்டிருக்கிறார் அரங்கநாத பெருமான். அந்த காட்சியை காண கண்கோடி வேணும். இப்போ திருமால்பாடி கோவில்ல புனரமைப்பு பணிகள் நடந்துட்டு இருக்கு. வர்ற ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி மாசம் இருபத்தி ரெண்டு ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. இந்த திருமால்பாடி அரங்கநாதரை வணங்கினால் வேலை தேடுறவங்களுக்கு சீக்கிரம் வேலை கிடைக்குமாம். வேலையில் ப்ரொமோஷன், டிரான்ஸ்பர் வேண்டி வர்றவங்களுக்கும் நல்லபடியாக இடமாற்றம் கிடைக்குமாம். அது மட்டும் இல்லாம திருமால்பாடி போனால் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் நடக்குமாம். திருமால்பாடி அரங்கநாதர் பெருமையை நாம சொல்றதை விட கோவிலின் அர்ச்சகர் சக்கரவர்த்தி பட்டாச்சாரியார் நம்மோடு பேசினார். திருமால்பாடி பெருமையை அவர் சொல்றதை கேளுங்க.
மண்டபம் எவ்வளவு அகலம் இருக்கு இப்போ, அவ்வளவு பெரிய அகலத்துல இப்ப யார் இருப்பார்னா இவர் இருப்பார். இந்த உள்ள இருக்கிற ஸ்ரீரங்கத்துல இருக்காம ரங்கநாதர். இப்படி சயனக்கோலம் வந்து நம்ம எப்படின்னா பக்தர்களை பார்த்தவ தன்னுடைய இரு கண்களாலையும் திருக்கண்களால பக்தர்களை பார்த்தாம இருக்க சயனக்கோலம். ஸ்ரீதேவி பூதேவி ஆதிசேஷர்கள் தான் ராஜபோக சயன கோலம். இந்த சயன கோலத்துக்கு ராஜபோக சயன கோலம்ன்ற சுவாமியா இருக்கார். மகாலட்சுமி ரங்கநாயகி தாயாரா இருக்கார். ஸ்ரீதேவி பூதேவி சமேத ரங்கநாத பெருமாள் உற்சவர், மகாலட்சுமி ரங்கநாயகி தாயார் உற்சவர், ஆண்டாள், கருடாழ்வார், ராஜகோபுரம், வீர ஆஞ்சநேயர், ஆழ்வார்கள் எம்பெருமான் சன்னதியில் பாலாலயமா செய்யப்பட்டிருக்கிறதால இந்த பெருமாள் திருப்பணிக்காக எங்க பாலாலயம் செய்யப்பட்டதால எங்க எழுந்தருளி நமக்கெல்லாம் காட்சி எடுத்துட்டு இருக்கார், தரிசனம் இருக்கார். ஓம் நமோ நாராயணாய. ஹரிஹிக்காம் ஹரிஹிக்காம். பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரே ஆயர்தம் கொழுந்தேகென்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் மாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கன்மா நகருளானே. இக்கோவில் திருமால்பாடி. திருமால்பாடி எங்க இருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தேசூருக்கு பக்கத்துல இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில். கிபி ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறுல பராந்தக சோழன் மகன் விக்ரம சோழனால கட்டப்பட்டதா கல்வெட்டுல ஆதாரம் குறிப்பிட்டிருக்கு. கோவிலில் இப்போ திருப்பணி நடைபெற்றிருக்கு. நம்முடைய தமிழக அரசு இந்து துறை இந்து சமய அறநிலைத்துறை மூலமாக திருப்பணிக்காக நமக்கு நிதி ஒதுக்கீடு செய்து திருப்பணி நடந்துட்டு இருக்கு. திருப்பணியை உள்ளதான் நீங்க கோவிலுடைய கோபுர வாசல்ல நம்ம அந்த பேட்டியை கொடுத்துட்டு இருக்கோம். உள்ள என்ன விஷயம்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்காம ரங்கநாதர் மரக்காலை தனியா வைத்துக் கொண்டு திருமால்பாடி ரங்கநாதர் பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் இருக்காமலே இருப்பார். உள்ள இருக்க பெருமாள் ரங்கநாயகி சன்னதி, தாயா சன்னதி, ஆண்டாள் சன்னதி, கருடாழ்வார் சன்னதி, ஆஞ்சநேய சன்னதி, ஆழ்வார் சன்னதிலாம் கோவில் இருக்கு. கோவில்ல விசேஷம் வடக்கு பார்த்து மகாமண்டபத்திலேயே சொர்க்கவாசல் அமைந்திருக்க கோவில், பெரிய விசேஷமான கோவில். மலை மேல கோவில், கிட்டத்தட்ட ஒரு குன்று, குன்று மேல கோவில். எண்பது படி மலை ஏறினா இந்த மலையில இருக்க பெருமாளை நம்ம சேவிக்கலாம். ரங்கநாதர் சன்னதி விசேஷமான கோவில், பெரியவ கோவில். இந்த கோவில்ல என்ன விசேஷம், பெருமாளை சேவிச்சா என்னென்ன கொடுப்பார்? இந்த பெருமாள் வந்து அரசு துறையில வேலை செய்யறவங்க வேலைவாய்ப்பு வேண்டி வேலைவாய்ப்பு கேட்டா வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய பெருமாள். உத்தியோக உயர்வு, ப்ரொமோஷன் சொல்லுவாங்க, ப்ரொமோஷன் டிரான்ஸ்ஃபர், அப்புறம் டிரான்ஸ்ஃபர் சொல்லுவாங்க, வேலை இடமாற்றம், இடமாற்ற டிரான்ஸ்ஃபர் கொடுக்கக்கூடிய சுவாமி. கல்யாண தடை இருந்தா கல்யாண தடை நீக்கக்கூடிய சுவாமி. குழந்தை பார்க்கலாம், குழந்தை பார்க்கிற சுவாமியா இந்த பெருமாள் விளங்குறார். கோவில் உற்சவங்கள் நடக்குது. இப்போ கோவில் திருப்பணி நடக்குது, இப்போ உற்சவம் இல்லை. உற்சவத்தை பத்தி விவரம் சொல்லிடும். சித்திரை மாதத்துல சித்ரா பௌர்ணமி, வைகாசி மாசம் கருட சேவை, ஆவணி மாதத்துல கிருஷ்ண ஜெயந்தி, புரட்டாசி மாசத்துல எல்லா சனிக்கிழமையும் பெருமாள் விசேஷமா வழிபாடு, கார்த்திகை மாசத்துல தீபோற்சவம், மார்கழி மாசம் வைகுண்ட ஏகாதசி, தை மாதத்துல காணும் பொங்கல் கோவில் நடக்கிற விஷ விசேஷங்கள் நடக்குது. இந்த பெருமாள் வந்து ராஜபோக சயன கோலத்துல காட்சியளிக்கிறார். பெருமாள் ஆதிசேஷனோட ஸ்ரீதேவியோட பெருமாள் நம்மளை, அதாவது பக்தர்களை பார்த்தா மாதிரி ஒரு பக்கம் சாய்ந்து இரண்டு திருக்கண்களால ஸ்ரீரங்கத்தில் இருக்க பெருமாள் ஒரு திருக்கண்ணால பூவுலகத்து மக்களையும் ஒரு திருநாள தேவர்களை பார்க்கிற மாதிரி அமைந்திருப்பார். இந்த பெருமாள் வந்து இரண்டு கண்களாலையும் நம்முடைய பூவுலகத்தில் இருக்க நம்முடைய பக்தர்கள் பாகவதர்களை நம்ம பெருமாளை சேவிக்கவர்களை சேவார்த்திகளை பார்த்தா மாதிரி இருக்க சுவாமியா விளங்குகிறார். விசேஷமான சன்னதி, ரொம்ப மிக உன்னதமான சன்னதின்னு சொல்லலாம். தாயார் சன்னதி, பெரிய தாயார் ரங்கநாதர் எவ்வளவு பெரிய தாயார் பெருமாளோ அது மாதிரி ரங்கநாயகி தாயார் பெரிய தாயாரா விளங்குகிறார். ரங்கநாதர் சன்னதிக்கு ஏற்ற மாதிரி தாயார் பெரிய தாயாரா இருக்கார். ஆண்டாள் சன்னதி, ஆண்டாளும் பெரிய ஆண்டாளா சன்னதியில் விளங்குகிறார். கருடாழ்வார் சன்னதி, வீர ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர் சன்னதி என்ன விசேஷம், தெற்கு பார்த்த வீர ஆஞ்சநேயர், தெற்கு பார்க்க நேர்முகமா இருக்கிற வீர ஆஞ்சநேயர் தமிழ்நாட்டில் இவர் மட்டும்தான். அதான் விசேஷமான ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயரா நமக்கு காட்சியளிக்கிறார். எல்லாமே வந்து உங்களுக்கு இப்போ திருப்பணி கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத வேலை முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு ஒரு சில மாதங்களை முடிந்து நம்ம சம்பரோட்சம் சொல்ற இந்த கும்பாபிஷேகம் தேதி வைக்கப்பட்டிருக்கு. கும்பாபிஷேகம் வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, தமிழில வந்து மாசி மாதம் பத்தாம் தேதி கும்பாபிஷேகம் காலை ஒன்பதுல இருந்து பத்தரை மணிக்குள்ளாக கும்பாபிஷேகம் சொல்லக்கூடிய சம்பரோஷ விழா நடைபெறுது. விழாவில் பொதுமக்கள், பக்தர்கள், அன்பர்கள், பெரியோர்கள், சான்றோர்கள், சிறியவர்கள்லாம் கலந்து கொண்டு பெருமாளுடைய தரிசனத்தை கண்டு அவருடைய பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணி கொண்டா எம்பெருமாள் நல்லபடியாக முடிச்சு கொடுப்பார். அவருடைய பிரார்த்தனை எல்லாம் நல்லா முடிச்சு கொடுப்பார். எல்லாரும் எல்லா வளமும் வாழ எம்பெருமானை பிரார்த்திப்போம். பல்லாண்டு பல்லாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோர் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோம நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாய்த்துறை வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர்க்கு முழங்கும் அப்பாஞ்சு சன்னியமும் பல்லாண்டு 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 பலகோடி நூறாயிரம். வணக்கம், நமஸ்காரம்.